Astro Rajaram Trichy ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாத மிதுன ராசி பலன்களை தான் ஆரம்பிச்சு மாத கிரக நிலை ஆராயும் போது முதல்ல சந்திராஷ்டம நாட்கள் சொல்கிறேன். இதில் சுபகாரியங்கள் எதுவும் வந்து வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள், எதுலையும் செக்கில் கையெழுத்து போடுவது, புதியதாக தொழில் தொடங்குவது, இதெல்லாம் வந்து தவிர்ப்பது வந்து நல்லது. மிதுன ராசி நேயர்களே, ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி மாலை ஐந்தே காலிலிருந்து அடுத்து மூணாம் தேதி காலையில் வந்து ஆறு நாற்பத்தொம்போது வரை நீங்கள் எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. ஏன்னா வந்து ரெண்டே கால் நாட்கள் சந்திராஷ்டமம். எனவே வந்து இதை தவிர்ப்பது வந்து நல்லது. அடுத்து வந்து மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதர் ராசிக்கு அதிபதி அவரே சுகஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் வந்து வக்ரமாயிருக்கிறார். வக்ரமானாலும் வந்து அவர் வந்து சுபகிரகத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். உங்க ராசிக்கு இப்ப ஐந்து பன்னெண்டு கூடியவனுடன் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் வந்திருப்பது புகழ், வெற்றி, கீர்த்தி அனைத்தையும் கிடைக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறது. இளையசவர்களால் வாதாயம், வெளியூர் வெளிநாட்டு பிரயாணம் மூலம் லாபம் வந்து அதிகரிக்கும். மற்றும் வந்து பக்கத்து ஊர், அண்டை ஊர், அண்டை மாநிலத்துக்காக வேலைக்காக முயற்சி இருக்கு, வேலையானது வந்து கிடைக்கக்கூடிய மிகவும் வந்து சிறப்பான ஒரு அமைப்பு. மிதுன ராசிக்கு வந்து ராசிக்கு எட்டில் இருக்கக்கூடிய சனி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு இருப்பது, பாக்கியாதிபதி வந்து பாக்கியஸ்தானத்தில் இருப்பது மிக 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 சிறப்பு. அவர் வந்து மிகவும் வந்து வலுவாக உள்ளார். எனவே சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கிறார், சற்று வக்கரமாய் இருக்கிறார். பாக்கியாதிபதி வந்து வக்கரமாய் இருப்பது சற்று வந்து பலன் வந்து சற்று கம்மியா இருந்தாலும் பெரிய அளவு வந்து கெடுக்க மாட்டார். வக்கரமாய பாக்கியாதிபதி போய் வந்து இருந்து வக்கரமாவது சற்று பலவீனம் தான், சற்று வந்து பலன்கள் வந்து கம்மியாக இருக்கும், பெரிய அளவு பாதிப்பு இல்லை சனி வக்கர நிவர்த்தியினால். மற்றபடி வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து மூணாம் இடத்தில் வந்து ராசிநாதன் அவரே சுகஸ்தானாதிபதி நான்காம் இடத்தில் போய் இருக்கிறார். நான்காம் சாரி மூணாம் இடத்தில் வந்து மூணு கூடிய தைரியஸ்தானாதிபதியுடன் சேர்ந்து சுக்கிரனோடு சேர்ந்து இருப்பதால் கண்டிப்பா மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் தைரிய வீரியஸ்தானாதிபதி சுக்கிரனுடன் புதனும் ஈரம் இரண்டு சுபகிரகங்கள் சேர்ந்து இருப்பது தைரியம், வீரியம், மன உறுதி இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் புகழ், வெற்றி, கீர்த்தி இவை அனைத்தையும் மாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து நல்ல யோகா தசாபுத்தி உள்ளவருக்கு, ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்தி உள்ளவர்களுக்கு அது நடக்காது. ஆறு எட்டு பன்னெண்டு தசா உள்ளவருக்கு இதெல்லாம் ஒரு பொது பலன் தான். இந்த யோக தசாபுத்தி உள்ளவர்கள் மட்டும்தான் இது நடக்கும், அதையும் புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு வந்து நான்காம் இடத்தில் வந்து கேது இருக்கிறார். நான்காம் இடத்தில் கேது இருப்பது மிகவும் சிறப்பாக குருவின் பார்வை. வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், சேர்க்கை அனைத்து வந்து உங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறது. அடுத்து வந்து பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தில் ராகு இருந்தாலும் அவர் வந்து குருவின் வீட்டில் இருக்கிறார். எனவே குருவை போல் ஜீவனம், பொருளாதாரம் இதெல்லாம் வந்து ஓரளவு வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாகவே வந்து இருக்கும். எனவே வந்து எதிலும் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு பாதிப்பு வந்து கிடையாது. அதே சமயத்தில் வந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு வந்து ஐந்து பன்னெண்டு புதிய சுக்கிரன் வந்து நான்காம் இடத்தில் போய் வந்து நீசமாகிறார். அவர் வந்து எட்டாம் தேதி கன்னி சுக்கிரனாக நீசமாய் கேதுவுடன் வந்து சேருவது, கேதுவுடன் வந்து சேர்ந்ததாலும் அவர் நீசமானாலும் குருவின் பார்வையில். எனவே வந்து பெரிய அளவு வந்து பாதிப்பு எதுவும் வந்து இல்லை. ராசிநாதன் அஞ்சுல போய் நீசம்னு எடுத்துக்கூடாது. குருவின் பார்வையில் இருப்பதால் ராசிநாதன் மாதம் முழுவதும் வந்து வலுவார். உங்களுக்கு மிக மிக சிறப்பான அமைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். தைரிய வீரியஸ்தானாகி தைரிய வீரியஸ்தானத்திலே வந்து புதன் சுக்கிர யோகமும் புதனாதித்ய யோகமும் தைரிய வீரியஸ்தானத்தில் இருப்பது புகழ், வெற்றி, கீர்த்தி இவை அனைத்தும் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருப்பது மிகவும் சிறப்பு. குரு பகவான் வந்து ஐந்து, ஏழு, ஒன்பதாம் இடத்து பாக்கியஸ்தானம், பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம் இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடத்தை பார்ப்ப திருமணம் திருமணம் ஆஹ் இதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து நடக்கும். நண்பர்கள், கூட்டு தொழில், நண்பர்கள் விஷயம் இதெல்லாம் வந்து சாதகமாக வந்து இருக்கும் என்று கூறி அடுத்து வந்து பார்க்கும் பொழுது ராசிநாதன் வலுவில்லாமையே வந்து இல்லாம இருந்தாதான் அந்த மாதம் வந்து தாக்கம் அதிகமா இருக்கும். மாதம் முழுவதும் வந்து உங்களோட ராசிநாதன் மிகச் சிறப்பாக இருப்பதால் உங்களுக்கு எந்த வித கஷ்டமும் கிடையாது என்று கூறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜா விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விதியை கணித்துள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜன் வச்சாலும் ஒன்று ரிசல்ட் வந்து இன்னொன்று வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தெரியும். விதிமதி கதி சாதகம் இருப்பது அவரே வந்து அடுத்த சிஎம் வந்து ஆவார் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களை வந்து விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். நன்றி.